ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒட்டு ரக பழச்செடிங்களை பார்க்கலாம். அதை முடித்து உங்களுக்கு விதை விதைப்பையும் காட்டுறேங்க. தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க முதல்ல வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. இதில் நான் வந்து 2 காய் அறுவடை பண்ணி அதை கட் பண்ணி கூட உங்களுக்கு சாட்டில் போட்டிருப்பேங்க. உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குதுங்க. நல்லா கடையில் கிடைக்கிற அளவுக்கு 2 கிலோவே பார்த்தீங்க, 2 காயினாலும் 1/4 கிலோவுக்கு மேலே இருந்ததுங்க. அந்த அளவுக்கு நல்லா பெரிய காய்ங்க. பாருங்கள், மறுபடியும் பூ எடுத்துருக்குதுங்க. இது வெயில் காலத்தில் தான் கொஞ்சம் பூ எடுக்கும் நல்லா. அதனால் வந்து இப்போ சம்மர் டைம்ன்றதுனால உங்களுக்கு இதுக்கு மேலே இது வந்து பூ எடுக்குங்க. இது வாங்கி வச்சு ஒரு 6 மாதம் இருக்குங்க. 2 பூ வச்சதோடு வாங்கிட்டு வந்தேங்க. அப்புறம் அதில் 2 காய் நின்றுச்சு, 3 காய் நின்றுச்சு. அதில் ஒன்று வந்து நான் இப்படி செடிக்கு தண்ணி ஊற்றும் போது கைப்பட்டு கீழே விழுந்துருச்சுங்க. அப்புறம் 2 தான் என்னால் பறிக்க முடிஞ்சிச்சிங்க. இது பார்த்திங்கன்னா ஸ்வீட் லெமனுங்க. இது நான் ரொம்ப ஆசைப்பட்டு தேடி கண்டுபிடிச்சி வாங்கி நட்ட செடிங்க இது. இதுவுமே அதே அது ஸ்டார் ஃப்ரூட் வாங்கினப்ப தாங்க இதுவுமே வாங்கினது. இதுவுமே 6 மாதம் ஆகுதுங்க வாங்கி. சின்ன செடியாக வாங்கிட்டு வந்ததுங்க. இப்போ நல்லா இவ்வளோ பெருசு வளர்ந்து இப்போ ஒரு காய் ஒரு 25 காய் காட்டம் இருக்குது பாருங்கள். அடுத்தது லெமனுங்க. லெமனும் பார்த்திங்கன்னா இதுவும் அதோடு சேர்ந்து தாங்க வாங்கிட்டு வந்தது. இதுவும் 6 மாத செடி தாங்க. ஒரு 6-7 காய் அறுவடை பண்ணிட்டுங்க. இப்போ வந்து மறுபடியும் பூ எடுத்து நிறைய பிஞ்சு இறங்கியிருக்குதுங்க. பாருங்கள், எல்லாமே பிஞ்சு தாங்க. இது ஆனால் பரவாயில்லைங்க, சின்ன செடியிலே பார்த்திங்கன்னா காய் நல்லா குப்புன்னு பிடிக்குதுங்க. ஆனால் ஒட்டு ரகம் தாங்க வாங்கிட்டு வந்ததே இதை. இது வந்து பார்த்திங்கன்னா சப்போட்டாங்க. சப்போட்டா வந்து இது வாட நான் 3வது செடி வாங்கி வைக்கிறேங்க. ஏன்னா சப்போட்டா ரகம் வந்து எனக்கு கை கொடுக்கவே மாட்டேங்குதுங்க. இந்த முறையாவது கை கொடுக்குமான்னு பார்க்கலான்னு வாங்கி வச்சுருக்குறேங்க. இன்னும் பூவே எடுக்குதுங்க, இன்னும் காயாக மாற மாட்டேங்குது. இது வாங்கி வச்சு கூட இப்போ கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் ஆகுங்க. ஏன்னா இது முதல்லே வாங்கி வச்சுட்டுங்க. நல்லா பெரிய செடியாக வளர்த்திருக்கிறேன் பாருங்கள். இதுவும் 20 லிட்டர் பைட்டில் தாங்க வச்சுருக்கேன். சரி, காயாக மாறிச்சுன்னா இதுக்கு ஒரு ட்ரம்மு ஒன்று மாற்றிடலான்ட்டு இருக்கிறேங்க. காய் நிறைய காய் பிடிச்சிச்சின்னா நம்ம ட்ரம்மு மாற்றிக்கலாங்க. இது எதுக்கு நான் இப்படி சொல்கிறேன்னா, இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம வளர்த்தும் போது 20 லிட்டர் பைட்டில் தாங்க வச்சு வளர்த்தணும். ஏன்னா அப்போ நம்ம செடி பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும். நம்ம கொடுக்குற இலைத்தழைகள், ஆட்டு எருவு இதெல்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு சின்ன பைட்டில் வச்சுக்கும் போது உங்களுக்கு சட்டுன்னு செடி வளர்ந்துருங்க. இதே நீங்கள் கொடுக்க வைக்கும் போதே பெரிய இதில் வச்சுட்டிங்கன்னா அது வளர்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுங்க.
இது வந்து லிட்டில் ஆரஞ்சுங்க. இது பார்த்திங்கன்னா 2-2.5 வருஷமே ஆகுங்க இந்த செடி நான் வாங்கி வச்சு. இது பார்த்திங்கன்னா அது ஒரு இலை விட்டாவே காய் வச்சுக்குதுங்க. நிறைய காய் அறுவடை பண்ணிட்டேங்க இதில். இப்போ கூட பாருங்கள் ஒரு 50 காயாட்டம் இருக்குது. ஆனால் சைஸு பார்த்திங்கன்னா இது இவ்வளோதாங்க, அதுக்கு மேலே அது ஆவறதில்லைங்க. அதனால் இதுக்கு லிட்டில் ஆரஞ்சுன்னு எதுக்கு பேர் வச்சாங்கன்னு இப்போ தாங்க தெரியுது எனக்கும். இது பாருங்கள், இது நல்லா கொடி லெமனுங்க. லைமுன்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் கொடுத்துருந்தீங்க, இதுக்கு பேர் லைமுங்க அப்படின்ட்டு. எனக்கு ஆனால் இது கொடி லெமன்னு தாங்க பேர் வருது. இதுக்கு வாய் எடுத்தால் கொடி லெமன் தாங்க வருது. இது பார்த்திங்கன்னா இது நிறைய காய் வைக்குதுங்க. அதனால நான் என்ன பண்ணேன், இதுக்கு வந்து பக்கெட்லேருந்து ட்ரம்முக்கு மாற்றிட்டேங்க. இப்போ நிறைய பூ எடுத்துருக்குதுங்க, நிறைய பிஞ்சு இறங்கியிருக்குது. பரவாயில்லைங்க. இந்த மாதிரி பெரிய செடி ஆன பின்னாடி நம்ம ட்ரம்மு மாற்றும் போது உங்களுக்கு வந்து காய் நிறைய கிடைக்குங்க. அதனால் வாங்கி வைக்கும் போது 20 லிட்டர் பக்கெட்டில் வச்சுருங்க. அது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் செடி ஆன பின்னாடி அப்புறம் ட்ரம்முக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரம்முக்கும் பார்த்திங்கன்னா நான் நிறைய வந்து இலைச்சரகுகளை தாங்க கொடுத்து நான் வந்து பாட் பண்ணியிருக்கேன். மண் கொட்டி நான் ரப்பலைங்க இந்த ட்ரம்முக்கு. ஏன்னா வெயிட் ஏற்றக்கூடாது மாடிக்குன்றதுனால நிறைய களைச்செடிகள் தாங்க உள்ளே போட்டு லைட்டாக மேலே மண் தூவி விட்ருக்குறேங்க. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா மண் மேலே இருக்கிற மாதிரி தாங்க தெரியும். ஆனால் உள்ளே வந்து பூராமே இலசருகள் தாங்க போட்டு வச்சுருக்கேன். இலசருகு, ஆட்டெருவு, அதுக்கு மேலே மண் போட்டு மூடா பண்ணி வச்சுருக்குறேங்க. ஏன்னா அது மக்க மக்க அப்படியே கீழே இறங்கிடுங்க. இந்த மாதிரி தாங்க இந்த செடிங்களை மாடியில் வளர்த்தணும். அப்படி வளர்த்துனீங்கன்னா நல்லா நம்மளால் வந்து அறுவடை எடுக்க முடியுங்க. இப்போ இந்த காய் வந்து அறுவடை பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துட்டு இருக்குதுங்க. நான் தான் வந்து ஊறுகாய் இன்னொரு கொஞ்சம் இருக்குங்க, அது காலியானதும் அப்புறம் பறிச்சுக்கலான்ட்டு வச்சுருக்குறேங்க. இந்த காயில் ஊறுகாய்க்கு இந்த காயை யூஸ் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குதுங்க ஊறுகாய். செதப்பிடிப்பாக இருக்கிறதுனால ஊறுகாய் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க. அதனால எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இது ஊறுகாய்க்குன்னே இந்த மரத்தை வச்சுக்கோன்ட்டாங்க. ஜூஸுக்கும் சூப்பராக இருக்குதுங்க. ஜூஸ் போட்டாலும் நல்ல லெமன் வாசனை அப்படி இருக்குதுங்க. ஜூஸுக்கும் நல்லா இருக்குதுங்க அந்த காய். இதுக்கு மேலே சம்மர்ன்றதுனால நம்ம ஜூஸ் நிறைய குடிப்போம், அதனால தேவைப்படுங்க. சரி வாங்க விதை நடுறதை பார்க்கலாம். இது வந்து புடலங்காய் விதைங்க. இது நானே இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் காயை எடுத்து விதைக்குன்னு காயை எடுத்து வச்சு ஒரு காயை விட்டுருந்தேங்க. அந்த காய் தாங்க இது. அந்த விதை தான் இப்போ நடுறேங்க நான். குட்டி ரகம்தாங்க, குட்டை புடலை தாங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா பீன்ஸுங்க. பீன்ஸ் விதை பார்த்திங்கன்னா எனக்கு கிடைக்கலைங்க. அப்புறம் நான் என்ன பண்ணேன், காய்கறி வாங்கிட்டு வரும்போதே கொஞ்சம் பீன்ஸு காயை வந்து கொஞ்சம் நல்லா முத்தினதாக பார்த்து பெருக்கி எடுத்துகிட்டு வந்தேங்க. அதில் ஒரு 10 கொட்டை கொஞ்சம் தேறின மாதிரி தெரிஞ்சதுங்க. அதை தாங்க இப்போ நட்டு வைக்கிறேன், பார்க்கலாம் வருதான்னு பார்க்கலான்னு நட்டு வைக்கிறேங்க. ஏன் நான் அப்படி பண்ணுறேன் அப்படின்னா, அதே மாதிரி தாங்க நான் சவ் சவ் நட்டது. காய்கறி கடையில் தாங்க நான் அதையுமே வாங்கிட்டு வந்தது. இப்போ பாருங்கள், 2 செடி நல்லா சூப்பராக வளர்ந்துருக்குதுங்க. அந்த மாதிரி அப்படியும் நம்ம வளர்த்தலாங்க. நம்ம விதை கிடைக்கலன்னா இந்த மாதிரியும் பண்ணலாங்க. இது உங்களுக்கு டிப்ஸாக இருக்குமேன்னு தான் உங்களுக்கு சொல்கிறேங்க நான். இது பார்த்திங்கன்னா சுரக்காங்க. இதுவும் நம்ம மாடி தோட்டத்தில் விளைஞ்ச காயிலேருந்து விதை எடுத்தது தாங்க. பார்த்திங்கன்னா இது வந்து கொத்தவரங்காங்க. போன வாரம் நட்டது முளைக்கலைங்க. அதனால் சரி மறுபடியும் நட்டு வைக்கலான்ட்டு இந்த பேட்சோடையும் நட்டு வைக்கிறேங்க. இப்போ முளைச்சிருச்சுங்க செடி. விதை வந்து இப்போ முளைச்சிருச்சுங்க. அது உங்களுக்கு வந்து நல்லா எல்லா செடியும் நல்லா முளப்பு வெளியே வரட்டும், அதை எடுத்து வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேங்க. இப்போதைக்கு வந்து இப்போ தான் முளைச்சி வெளியே வருதுங்க. ஒரு 10 நாள் ஆகட்டும், அப்புறம் நம்ம வீடியோ எடுத்துக்கலாம்னு சொல்லி விட்டுருக்குறேங்க. இப்போ ஒரு வாரம் கூட ஆகலைங்க இன்னும். இப்போ வந்து சிகப்புக்கீரை, இது வந்து சிகப்புக்கீரைங்க. வீடியோ வந்து இப்போ போட மாட்டேன்னு சொன்னதுக்கு எல்லோரும் வந்து போடுங்க, நாங்கள் பார்க்குறோம், நீங்கள் வியூஸை பார்க்காதீங்க அப்படின்னு சுஜா சிஸ்டர் சொன்னது உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. நீங்கள் சொல்கிறதுலையும் ஒரு பாயிண்ட் இருக்குதுங்க. அப்புறம் தான் சரி நான் டைம் இருக்கும்போது நம்ம போட்டுடலாம் அப்படின்ட்டு இப்போ நான் உடனே அப்லோட் பண்ணுறேங்க. அந்த கமெண்ட்டை படிச்சுட்டு பின்னாடி ஞாயிற்றுக்கிழமை வீடியோ போடுற ஐடியாவே இல்லைங்க. உங்களுடைய கமெண்ட்டை பார்த்த பின்னாடி சரி போட்டுடலாம் அப்படின்ட்டு போடுறேங்க. இதுதான் உண்மைங்க. ஏன்னா நான் ஃப்ரீ டைமில் கொஞ்சம் ப்ளவுஸ் தைப்பேங்க. இந்த டைம் இதுக்கு ஒதுக்குற நேரம் நான் ப்ளவுஸ் தைச்சேன்னா இந்த இதில் வர வருமானத்தை நான் அதிலே எடுத்துருவேங்க. எனக்கு என்ன இதில் ஒரு ஹேபிட்டுன்னா, இதில் நம்ம வந்து எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறோம். நம்ம மாடித்தோட்டம் எல்லோரும் பார்க்கணும், நாம் ரசிக்கிறத மற்றவங்களும் ரசிக்கட்டும் அப்படின்னு சொல்லி தாங்க நான் இதில் வந்து ஒரு ஹாபியாக தாங்க இந்த வேலையை செய்கிறேன். அதனால தான் நான் வந்து வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம பிடிச்ச விஷயத்த நம்ம செய்யும் போது யாரும் ரசிக்கலையேன்னும் போது கொஞ்சம் கஷ்டமாக போயிடுதுங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. சரி உங்களுக்கு வேண்டி நான் வந்து டெய்லி போடுறேங்க. இது வந்து பாலக்கீரைங்க. இப்படி லைட்டாக மூடா பண்ணுறேங்க. கீரை இப்படி தாங்க மூடா பண்ணணும். வாங்க அடுத்தது வந்து இது கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த புடலங்காய் விதைங்க. இதுவும் கொட்டை புடலை தாங்க. நான் ஒரு சந்தேகம் எனக்கு வந்துடுச்சுங்க. சரி நம்ம விதை முளைக்கலன்னா நம்ம என்ன பண்ணுறது, சரி எதுக்கும் கடையிலையும் ஒரு பாக்கெட் வாங்கி போட்டு பார்க்கலாம், இந்த விதை எப்படி வருதுன்றதை பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் கடையிலையும் ஒரு பேக்கெட்டு வாங்கிட்டு வந்து இப்போ நடுறேங்க. என்னுடைய விதையும் நட்டிருக்கேன், கடையில் வாங்கிட்டு வந்தும் இப்போ நடுறேங்க. ரெண்டு விதையுமே இப்போ நட்டு வைக்கிறேங்க. ஏன்னா எந்த புடலங்காய் வந்து காய் அதிகமாக வைக்கிது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்ட்டு, இந்த விதை அதிகமாக வைக்கிதா அந்த விதை அதிகமாக வைக்கிதான்னு நான் பார்க்கறதுக்கு செக்கிங் பண்ணுறேங்க. இதில் எதுக்கு அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இது பாருங்கள் மிளகா விதைங்க. நம்ம தோட்டத்தில் இருக்கிற குட்டி குண்டு மிளகாங்க இது. அதையும் நம்மளுதே விதை வைக்கிறேங்க. ஏன்னா அந்த ரகம் நல்லா மிளகா கொடுத்ததுங்க. நான் பச்சை மிளகா இவ்வளோ அறுவடை பண்ணதே கிடையாதுங்க. ஆனால் இந்த முறை நான் அவ்வளோ பச்சை மிளகா அறுவடை இந்த முறை தாங்க பண்ணியிருக்கேன். அதனால தான் நீட்டு மிளகா ஒரு ரகமும் குட்டியில் ஒரு ரகமும் விதை போட்டு வைக்கிறேங்க. எதுக்கு நான் அந்த புடலங்காயை அப்படி விதை போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செக் பண்ணணுங்க. இப்போ எதுக்கு செக் பண்ணணுன்னா, நம்மளுடைய விதையும் போடணும், கடையில் வாங்கிட்டு வந்து நட்டு பார்க்கணுங்க. எது அதிக விளைச்சல் கொடுக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கணுங்க. பார்க்கும்போது நம்மளுடைய காய் அதிக விளைச்சல் கொடுத்துச்சுன்னா நம்மளுடைய விதையிலேருந்தே திருப்பி நம்ம விதைய எடுத்து வச்சுக்கலாங்க. இல்லை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுல அதிக விளைச்சல் கொடுத்துச்சுன்னா நம்ம அதிலேருந்து விதை பிடிச்சிக்கலாங்க. அதனால நான் எப்போயுமே எனது ஒரு பேக்கெட் நடுவோம், எனது ஒரு விதை நடுவோங்க, கடையிலேருந்து வாங்கிட்டு வர்றது ஒரு விதை நடுவோங்க. ரெண்டு விதை எப்பயுமே நடுவோங்க. வாங்க அடுத்தது வந்து பீக்கங்காய் விதை போட்டு வச்சுருந்தேங்க, முளைச்சிருக்குது பாருங்கள். இதை வந்து நான் இப்போ வந்து பிடுங்கி விதை பேக்கில் நடுறேங்க. இந்த மண் கலவை பார்த்திங்கன்னா மண் கலந்து எருவு கலந்து இலசகலாக கலந்து உடனே பாட் பண்ணி நான் உடனே தாங்க நடுறேன். ஒரு வாரம் வெயிட்டிங் பண்ணலைங்க. உடனுக்குடனே தான் விதையும் நட்டிருக்கிறேன், செடியும் நட்டிருக்கிறேங்க. அதையும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேங்க. இந்த பேக்கெலாம் பேக் சைஸும் ஒரு சிலர் கேட்குறீங்க. பேக்கெலாம் பார்த்தீங்கன்னா 12க்கு 12, 15க்கு 15 தாங்க பேக் சைஸுமே. இந்த மாதிரி தாங்க நான் ஒவ்வொரு பீக்கங்காய் விதையுமே எப்பயுமே ஒரு பாட்டில் விதையை நட்டுருங்க. அது நான் முளைச்சி வந்த பின்னாடி அப்புறம் பிடுங்கி நம்ம அடுத்த பாட்டில் வேர் அடிப்படாத எடுத்து நட்டுட்டோம்னா இப்போ சூப்பராக வளர்ந்துருக்குதுங்க பீக்கங்காய் செடி. ஒரு 5-6 பாட்டு நட்டேங்க. ஒரு பாட்டில் இருக்கிறது மட்டும் வேர் அழுகல் வந்து ஒன்று மட்டும் இறந்துருச்சுங்க. இப்போ 5 பீக்கங்காய் செடி மட்டும் 5 பேக்கில் நட்டுருக்குறேங்க. மொத்தம் 6 நட்டதில் ஒன்று போயிடுச்சுங்க. ஒன்று மட்டும் மீதி 5 பேக் மட்டும் இருக்குதுங்க. போதுங்க, ஒரு குடும்பத்துக்கு ஒரு 5 பேக் பீக்கங்காய் செடி கண்டிப்பாக போதுங்க. அதனால தான் நானும் போதுன்னு விட்டுட்டேங்க. இதை தொடர்ந்து பார்ட் 2வாக இந்த வீடியோவை நான் கொடுக்குறேங்க உங்களுக்கு. மீதியே திங்கட்கிழமை பாருங்கள். பாய்.